கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய வேத தியான பகுதிக்காக உங்களை அன்புடன் அழைக்கிறேன். லூக்கா சுவிசேஷ புத்தகத்தின் அறிமுகத்தை நாம் காணலாம். லூக்கா சுவிசேஷ புத்தகம் ஒரு நீண்ட அநேக ஆர்டராக ஒழுங்கும் கிரமமுமாக இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கை வரலாற்றை சித்தரிக்கக்கூடிய ஒரு அருமையான புத்தகம். வைத்தியனாகிய லூக்காவினால் எழுதப்பட்டது என்று பலராலும் ஒத்துக்கொள்ளப்படுகிறது. இந்த லூக்கா சுவிசேஷன் புத்தகத்தின் முதல் வசனங்களிலே நீங்கள் வாசித்து பார்க்கும்போது, சரீரத்திலே வாழ்ந்த இயேசு கிறிஸ்துவை இவர் காணவில்லை என்றும், பிறரிடத்திலிருந்து குறிப்புகளையெல்லாம் சேர்த்து இந்த புத்தகத்தை வடிவமைத்து எழுதியிருக்கிறார் என்றும் அவர் அறிமுகம் செய்வதை பார்க்கிறோம். ஆதலால் இயேசு கிறிஸ்துவானவர் உயிர் தெழுந்த பின்பு சீசர்களால் அறிவிக்கப்பட்ட போது சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டவராக இவர் காணப்பட வேண்டும். இவர் அதிகமாக பவுலோடு சுற்றித்திருந்து ஊழியம் செய்ததினாலும், முதலாவதாக அப்போஸ்தலர் நடபடிகளை எழுதிய பின்பு லூக்கா எழுதிய இந்த சுவிசேஷ நூலை அவர் எழுதினபடினாலும் பவுலுடைய சமகாலத்து மனிதராக இவர் காணப்பட வேண்டும். லூக்கா யூதர் அல்லாதவர். இவர் ஒரு புறஜாதி மனிதனாய் இருந்தார். லூக்கா கிரேக்க மொழியிலே மிகப்பெரிய வல்லுநராக காணப்பட்டார். இவர் மிகப்பெரிய செல்வந்தராகவும் நல்ல கல்விமானாகவும் இருந்திருக்க வேண்டும். அந்த காலங்களிலே கிரேக்கர்கள் மருத்துவத்துறையிலே மிக சிறந்தவர்களாக காணப்பட்டார்கள். தியப்பிலிவு என்று சொல்லப்பட்டிருப்பவரும் ரோம குலத்தை சார்ந்தவராக காணப்படுகிறார். கனம் பொருந்திய தியப்பிலிவே என்று அவர் சொல்லுவதை பொறுத்து இவர் ரோம அரசாங்கத்திலே மிகப்பெரிய பொறுப்பிலே இருக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். ஆதலால் லூக்காவும் அவரும் ஒன்றாக ஒருவேளை மருத்துவத்துறையில் கல்வி கற்றவர்களாய் இருக்க வேண்டும். ஒரு நண்பன் தான் புதிதாக ஏற்றுக்கொண்டிருக்கிற விசுவாசிக்கிற இயேசு கிறிஸ்துவை குறித்தான சகல குறிப்புகளையும் சக நண்பன் அவன் தவறான வழியிலே நடத்தப்படக்கூடாது என்று எண்ணி தெளிவாக ஒரு ஆர்டராக ஒழுங்கும் கிரமமாக எழுதுவது லூக்காவுக்கு நன்மையாய்ப்பட்டது என்று பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் புறஜாதியிலிருந்து வந்த லூக்காவை கொண்டு புறஜாதி மக்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படுவதற்காகவே யூதர்கள் அல்லாதவர்கள் புரிந்து கொள்ளும் வண்ணமாக இந்த எழுத்தும் எழுத்து நடைகளும் இலக்கண இலக்கிய குறிப்புகளும் மிகவும் ஆழமான சான்றுகளையும் உள்ளடக்கியதாக இந்த பகுதி காணப்படுகிறது. அப்போஸ்தலர் நடபடிகள் முதலாம் அதிகாரத்திலும் லூக்காவின் முதலாம் அதிகாரத்திலும் நாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது இதை இரண்டையும் எழுதியது ஒரே நபர்தான், எழுதப்பட்டது ஒரே நபருக்காகத்தான். ஒருவேளை அரசவைகளிலே இந்த சுவிசேஷமும் அப்போஸ்தலர் நடபடிகளுடைய கிரியைகளும் படிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியும் ஒட்டுமொத்த மனித இனம் சுவிசேஷத்தையும் அதை தொடர்ந்து வந்த திருச்சபை வளர்ச்சியையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பரிசுத்த ஆவியானவரால் கையாளப்பட்டவர்தான் இந்த லூக்கா. லூக்கா எழுதின சுவிசேஷமும் அப்போஸ்தலர் நடபடிகளும் ரெண்டு புத்தகமும் சேர்ந்து புதிய ஏற்பாட்டிலே கால்பங்கை தன்னுடைய ஆளுகையிலே கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். அதாவது புதிய ஏற்பாட்டு புத்தகத்தின் வார்த்தைகளை புத்தகங்களை நான்காக பகுத்தால் ஒரு பங்கு முழுவதும் லூக்காவும் அப்போஸ்தலர் நடபடிகளும் காணப்படும். லூக்கா சுவிசேஷ புத்தகத்தையும் அப்போஸ்தலர் நடபடிகள் புத்தகத்தையும் நாம் வாசிக்கும் போது கிறிஸ்துவின் பிறப்பும் அவருடைய செயல்பாடுகளும் உயிர்த்தெழுதலும் உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையையும் வெளிப்படுத்தக்கூடிய புத்தகங்களாக அமைகிறது. லூக்கா ஒரு வைத்தியர் என்று பவுலே குறிப்பிடுவதை பார்க்கிறோம். இதை நீங்கள் கொலோசியர் 4:14, 2 தீமோத்தேயு 4:11, பிலமோன் 24 படிக்கலாம். லூக்கா என்பவர் மிகுந்த கல்வி அறிவு உடையவராகவும் நல்ல திறமை வாய்ந்தவராகவும் கவனமான ஒரு வரலாற்று ஆசிரியனாகவும் இறையியல் அறிஞனாகவும் இருந்திருக்கிறார். புறஜாதியார் திருச்சபையை குறித்தும் இயேசுவை குறித்தும் நற்செய்தி நூலை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால், அது பூரணமாக அறிந்து கொள்ள முடியும் என்றால் அது லூக்காவின் சுவிசேஷ புத்தகமும் அப்போஸ்தலர் நடபடிகளின் புத்தகம்தான். இயேசு கிறிஸ்துவானவர் இந்த பூமியிலே வாழும் காலத்திலேயே யூதர்கள் அல்லாத அநேக கிரேக்கர்களும் ரோமர்களும் இயேசு கிறிஸ்துவை நேரில் கண்டவர்களும் அவர் மூலமாக அற்புதங்களினாலும் அதிசயங்களினாலும் தங்களுடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவை ருசி பார்த்தவரும் சாட்சியை கூறினார்கள். அந்த சாட்சியை புற மதத்தினர்களும் கேட்டிருந்தார்கள். ஆங்காங்கே இப்படி பற்பல செய்திகள் இயேசு கிறிஸ்துவை பற்றி கூறப்பட்டிருந்தாலும் ஒரு ஒழுங்குமுறையான வரிசைப்படியான நூலாகவோ அல்லது செய்தியாகவோ யாருக்கும் பூரணமாய் சென்று அடையவில்லை. ஆதலால் தாங்கள் தாங்கள் கேள்விப்பட்ட காரியங்களை அநேக எழுத்தாளர்கள் எழும்பி எழுதுவதற்கு ஆயத்தமானார்கள். எழுதப்பட்டிருந்தது என்றும் லூக்கா குறிப்பிடுகிறார். ஆதலால் ஒழுங்கும் கிரமமாக வரிசையின்படி அந்த நற்செய்தி நூலை, சுவிசேஷத்தை, பரலோக சுவிசேஷ நூலை எழுதுவது லூக்காவுக்கு பரிசுத்த ஆவியானவரால் வழிநடத்தப்பட்டார். பவுலுடனே அவர் சுற்றி திரிந்தாலும் அவருடைய காலத்திலே வாழ்ந்த 12 சீசர்களை சந்திக்கும் போதும் மற்ற பிற 70 சீசர்களை சந்திக்கும் போதும் 3000க்கு அதிகமான மனிதர்கள் இயேசு கிறிஸ்துவை ஒரே வேளையிலே தரிசனமாய் கண்டதை குறிப்பிடுவதை பார்க்கும்போது இப்படிப்பட்ட ஒவ்வொரு மனிதர்களிடத்தும் அவர் அலசி ஆராய்ந்து பல குறிப்புகளை சேர்த்து கொண்டு வந்து அதை ஒழுங்கும் கிரமமாக எதன் பின்பு என்ன நடந்திருக்க வேண்டும் என்ற ஆராய்ச்சி நிலையிலே அவைகளெல்லாம் தொகுத்து இப்படியாக நல்ல ஒரு புத்தகமாக அவர் வடிவமைத்தார். இப்படி வடிவமைப்பதற்கு அவருக்கு பல ஆண்டுகள் எடுத்திருக்கலாம். செசரியாவிலே பவுல் சிறையிலே இருக்கும்போது பாலஸ்தீனம் முழுவதையும் விசாரித்து ஆராய்ந்து தொகுத்து அதன் பின்பு பவுல் ரோமாபுரியிலே சிறையிலே இருக்கும்போது இந்த புத்தகத்தை லூக்கா முடித்திருக்க வேண்டும். முதலாவது சுவிசேஷ புத்தகம் மார்க்கு, அதைத் தொடர்ந்து மத்தேயு யூதர்களுக்கென்று எழுதுகிறார். அதன் பின்பு அதை இரண்டையும் தொகுப்பாக வைத்துக்கொண்டு லூக்கா தனது புத்தகத்தை நிறைவு செய்கிறார். அப்போஸ்தலர் நடபடிகளின் புத்தகம் நிறைவு பெறும்போது லூக்கா தனது இந்த நற்செய்தி புத்தகத்தையும் அவர் எழுதுகிறார். இந்த இரண்டு புத்தகத்தையும் சரித்திர நிகழ்வாக, பூரண பழைய சரித்திர நிகழ்வாக, நடந்து முடிந்த சரித்திர நிகழ்வாக லூக்காவின் சுவிசேஷ புத்தகத்தை எழுதி கொண்டே வருகிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே தற்சமயம் நடந்து கொண்டிருக்கிற வரலாற்று நிகழ்வுகளாக குறிப்பேடுகளை எழுதுகிறார். முதலாவது வெளியே வந்தது லூக்காவின் சுவிசேஷ புத்தகம். அதன் பின்பு அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புத்தகத்தினுடைய குறிப்புகளை அவர் மொத்தமாக வரையறுத்து அவைகளுக்கு தலைப்பிட்டு ரோம சாம்ராஜ்யத்தின் பொறுப்பிலே இருக்கிற தியோப்பிலுவின் பெயரினாலே இந்த புத்தகம் உலகமெங்கிலும் கிடைக்கும் வண்ணமாக பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்தார். இதிலிருந்து தியோப்பிலுவும் ஆண்டவரை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருந்தார் என்று நாம் உணர்ந்து கொள்ளலாம். திருச்சபை வரலாற்று நிகழ்வுகளை, அதாவது உலகளாவிய பவுலின் முதல் இரண்டு சுவிசேஷ பிரயாணங்கள் இவைகளெல்லாம் உள்ளடக்கிய சம்பவங்களை, ஆதி திருச்சபைகளின் வரலாற்று சம்பவங்களை தியோப்பிலுவுக்கு எழுதும் அளவுக்கு தியோப்பிலு ஒரு ஆன்மீக சிந்தனையாளராக இருந்தார். இந்த அளவுக்கு குறிப்புகளை கொடுக்கும் அளவுக்கு லூக்காவும் அவரும் மிகுந்த நெருங்கிய நண்பர்களாக இருந்தார்கள் என்பதை காட்டுகிறது. லூக்கா சுவிசேஷ புத்தகத்திலே மிக நேர்த்தியான சிறப்பான அம்சங்கள் உண்டு. கிறிஸ்துவின் குழந்தை பருவத்தின் நிகழ்ச்சிகளை அழகாக சித்தரித்து காட்டுவதும், யோவான் ஸ்நானகனுடைய பிறப்பை சித்தரித்து காட்டுவதும், ஆண்களும் பெண்களும் தேவனுடைய சுவிசேஷ ஊழிய திட்டத்திலே பங்குடையவர்கள் என்று எலிசபெத்தையும் மரியாளையும் காட்டுவதும், அன்னாளை காட்டுவதும் லூக்கா புத்தகத்தின் சிறப்பு அம்சங்களாக நாம் காணலாம். இந்த லூக்கா நற்செய்தி நூல் புதிய ஏற்பாட்டு நூல்களிலே மிகவும் நீளமானது என்று பார்க்கிறோம். கிறிஸ்துவின் கரு உருவாவது முதற்கொண்டு பரமேறுதல் வரைக்கும் நல்ல ஒரு தெளிவான கோர்வையாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. மிக அழகிய கிரேக்க இலக்கிய நயம் கொண்ட புத்தகமாகும். சிறந்த மொழிநடைய உடையதாகும், சிறப்பான பொருளடக்கம் உடையதாகவும், ஏராளமான கருத்து செறிந்த சொற்களை உடையதாகவும், கிரேக்க மொழியின் சிறந்த படைப்பாகவும் இந்த புத்தகம் கையாளப்பட்டிருக்கிறது என்று ஆராய்ச்சிகள் சொல்லுகிறது. மத்தேயு சுவிசேஷ புத்தகத்திலே யூதர்களுக்கென்று இயேசு கிறிஸ்து யூதனாய் பிறந்தார் என்று காட்டுவது போல, புறஜாதியாருக்கு ரட்சிப்பை கொண்டு வந்தார் கிறிஸ்துவே உலக மக்கள் அனைவருக்கும் இரட்சகர் என்பதை வலியுறுத்தக்கூடியதாக லூக்கா சித்தரிக்கிறார். சமுதாயத்திலே புறக்கணிக்கப்பட்டவர்கள், பெண்கள், குழந்தைகள், ஏழைகள், விதவைகள், தாழ்ந்த நிலையில் உள்ளவர்கள் என்று அனைத்து விதமான மக்கள் மேல் இயேசு கொண்டிருந்த கரிசனையை வலியுறுத்தி எழுதுகிறார் லூக்கா. இயேசு கிறிஸ்துவின் ஜெப வாழ்க்கையும் ஜெபத்தை பற்றிய இயேசுவின் போதனைகளையும் மிக தெளிவாக வலியுறுத்துகிறார். இந்த நற்செய்தி நூலிலே இயேசுவுக்கு கொடுக்கப்பட்ட முக்கியமான நாமம் மனுஷகுமாரன் என்பதாகும். மத்தேயு யூதர்களுக்கு எழுதும்போது இயேசு கிறிஸ்துவானவர் தேவகுமாரன் என்று எழுதுகிறார். லூக்கா சகல மனிதர்களுக்காகவும் பிராயச்சித்தமாக பணிவிடை செய்ய வந்த மனுஷகுமாரன் என்று சித்தரிக்கிறார். சாதாரண சக மனிதர்களும் ஏற்றுக்கொள்ளும் வண்ணமானவர், நம்மை போன்றவர் என்று லூக்கா பதிவு செய்கிறார். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களும் அவருடைய நற்செய்தியை ஏற்றுக்கொண்டவர்களும் எப்படியெல்லாம் சந்தோஷப்பட்டார்கள், மகிழ்ச்சி அடைந்தார்கள் என்ற காரியங்களை சிறப்பித்து லூக்கா காட்டுகிறார். லூக்கா என்பதற்கு ஒளி ஊட்டுபவர் என்று அர்த்தம். அரிய மிக பெரும் செயல்களை செய்த இந்த லூக்கா தனது பெயரை ஒருமுறை கூட தனது புத்தகத்தில் எழுதவில்லை. இவர் வைத்தியராகவும் எழுத்தாளராகவும் வரலாற்று ஆசிரியராகவும் பல நாடுகள் பவுலோடு கூட பயணம் செய்தவராக காணப்படுகிறார். பல வரலாற்று ஆராய்ச்சிகள் செய்து பல உண்மைகளை கண்டுபிடிக்கும் தன்மை உள்ளவர் என்றும் அவைகளை ஆதாரப்படுத்தி எழுதுவதிலே வல்லவர் என்றும் பார்க்கிறோம். மருத்துவராய் பணியாற்றினாலும் அலைச்சல்கள், எதிர்பார்ப்புகள், எதிர்ப்புகள், ஆபத்துகள் போன்ற காரியங்கள் நிறைந்த இந்த நற்செய்தி பயணத்தில் பவுலோடு தோள் கொடுக்கிறவராக, தியாகமான உள்ளமுடையவராக காணப்பட்டார். பல நாடுகளுக்கு பயணம் செய்தவரும் பவுலை கைதியாக ரோமுக்கு கொண்டு செல்லும் போதும் கூட அவரை அங்கே சென்று சந்தித்து அவருக்கு உதவி செய்யும் அளவுக்கு ஊழியர்கள் மேல் மிகவும் கரிசனை உள்ளவராயிருந்தார் என்று பார்க்கிறோம். மிகுந்த தாழ்மையுள்ளவர் என்றும் பார்க்கலாம். அரசர்களின் பெயர், தேசாதிபதிகளின் பெயர், ஆசாரியர்களின் பெயர், மக்கள் தொகை கணக்கெடுப்பு நிகழ்வு போன்ற வரலாற்று குறிப்புகளை நாம் இன்று வரைக்கும் நாம் நம்பும் வண்ணமாக ஆதாரப்பூர்வமாக எழுதுகிறார் லூக்கா. இப்படி இந்த எழுத்தாளனும் இந்த புத்தகமும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக காணப்படுகிறது. இன்னும் ஆழமான சிந்தனைகளை நாம் லூக்காவின் புத்தகத்திற்குள்ளாக, சுவிசேஷ புத்தகத்திற்குள்ளாக படிக்கும் பொழுது கண்டறியலாம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.